ஆட்டோ ஸ்டாண்ட் துவக்க விழாவிற்கு சென்ற தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் ஆட்டோ ஓட்டிய காட்சி தற்போது பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. கரூரில் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களுடைய தீவிர முயற்சியால் காந்தி கிராமம் பகுதியில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை உதயமானது. இந்நிலையில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு செல்ல இரண்டு மினி பேருந்துகளும் அரசு சார்பில் இயக்கப்பட்ட நிலையில் பயணிகள், நோயாளிகள் மற்றும் நோயாளிகளை காண வருபவர்களுக்கு மேலும் வசதி கூட்டும் வகையில் மருத்துவமனை ஒட்டிய பகுதிகளில் அதிமுகவில் அங்கம் வகிக்கும் karur மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் அணி சார்பில் ஆட்டோ ஸ்டாண்ட் திறக்கப்பட்டது. இந்த ஆட்டோ ஸ்டாண்ட் பெயர் பலகை திறப்பு விழா மற்றும் அதிமுக கட்சி கொடியேற்றும் விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக வருகை புரிந்த தமிழக போக்குவரத்துறை அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அங்குள்ள ஆட்டோ இயக்கி அதில் அதிமுகவினரை ஓட்டிச் சென்றார். இந்த காட்சி தற்போது பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.